அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம வந்து நம்மளுடைய பதிவுல தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்க போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆஹ் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தங்கள் அதெல்லாம் நம்ம நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். ஏன்னா எதையுமே தவறா புரிஞ்சுக்கிட்டு அதை மற்றவங்க மேல பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு தெளிவான புரிதல் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாதான் அவங்க அதை அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து கொண்டு போவாங்க இல்லையா. ஸோ அதுக்காகவும் தான் இந்த பதிவுகள் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளுடைய பதிவுகள் சார்ந்து ஏதாவது கமெண்ட்ஸ் வந்து நீங்க தாராளமா கொடுக்கலாம். ஆஹ் அப்பதான் அது பார்க்குறவங்களுக்கு ஒரு கூடுதல் இன்ஃபர்மேஷனா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதாவது தர்பை புல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆஹ் இதை வந்து தர்பை புல் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு வந்து அந்த திதி தர்ப்பணம் அதுதான் ஞாபகம் வரும். ஆஹ் சடங்குகள், அதாவது சுப மனுஷனுடைய அந்த பிறவி, அதை என்ன சொல்றது, பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த தர்பை புல்லுக்கு இருக்கு. ஏன்னா எல்லா ஹோமங்கள்லயும் சரி, சுப நிகழ்ச்சிகள்லயும் சரி, அசுப நிகழ்ச்சிகள்லயும் சரி, எல்லாத்துலயுமே அஹ் இறைவனுக்கும் சரி, இறைவனடி சேர்ந்தவங்களுக்கும் சரி, அந்த மாதிரி கூட நம்ம சொல்லலாம். ஸோ எல்லா சடங்குகள், சம்பிரதாயங்கள் இதுலலாம் வந்து இந்த இந்து சமய சடங்குகள்ல ஒரு முக்கியமான இடம் வந்து இந்த தர்பை புல்லுக்கு இருக்கு. அதே மாதிரி வேத காலக்க வேத காலத்துல இருந்தே இந்த மத சடங்குகள் அதெல்லாம் வந்து இது ஒரு புனிதமான புல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நிறைய பெயர்கள்லாம் இருக்கு. புனிதமான ஒரு புல்லா இதை வந்து இது பண்றாங்க. உம் இப்போ இந்த தர்பை புல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா ஒரு நீளமா இருக்கும். ஆஹ் அதே மாதிரி இது வந்து பெரியவங்க பெரியவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத யங்ஸ்டர்ஸ் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறது. இப்போ இது வந்து ஒரு இனிப்பு சுவையும் ஒரு துவர்ப்பு சுவையும் இதுக்கு இருக்கு. எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா நீர்நிலைகள், அதாவது நம்ம ஆற்றங்கரையோரத்துல, அதே மாதிரி வந்து ஆஹ் அதான் நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த கரையோரமா அது இருக்கும். அதே மாதிரி தண்ணிக்குள்ளேயே அது இருந்தாலும் கூட அது அந்த அளவுக்கு வந்து அழுகி எல்லாம் போகாது. ஸோ அது வந்து காய்ந்தாலும் கூட அதோட பவர் வந்து அப்படியே இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோட ஒரு முக்கியத்துவம். அது மட்டும் இல்ல, இப்ப இந்த தெய்வீகத்தன்மை, அதே மாதிரி வந்து ஒரு நல்ல சக்தி இருக்கக்கூடியது. ஏன்னா இதுவே வந்து நேர்மறை சக்தியை கொடுக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல தான் இது வந்து செழித்து வளரும். தண்ணி இல்லாட்ட கூட ஆக்சுவலாவே இதுல வந்து நீர் சத்து இருக்கிறதுனால ஆஹ் கொஞ்ச நாளைக்கு கூட அது வந்து தண்ணி நம்ம இது ப விடாட்டாலும் கூட அது வந்து நல்ல செழிப்பா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காய்ந்தாலும் அதனுடைய தன்மை அப்படியே தான் இருக்கும். அதுதான் ஒரு முக்கியமானது. சரி, இதை வந்து வீட்டுல வளர்க்கலாமா? இவ்வளவு இது சொல்றோம்ல, நேர்மறை சக்தியை கொடுக்குது, இதை வந்து நம்ம வீட்டுல வளர்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பா வளர்க்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இடம் இருக்கிறவங்க அதை தாராளமா வளர்க்கலாம். ஆஹ் ஏன்னா நேர்மறை சக்தியை நமக்கு நிறைய கொடுக்கக்கூடியது, கெட்ட சக்திகளை அழிக்கக்கூடிய தன்மை இந்த தர்பை புல்லுக்கு இருக்கு. இப்போ ஆஹ் அதாவது நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஒரு தியானம், ஒரு அதாவது என்ன சொல்றது, மெடிடேஷன் தியானம்லாம் பண்றதுக்காக நம்ம வந்து ஒரு மேட் மாதிரி போட்டு இது பண்ணுவாங்க இல்லையா? ஸோ வெறும் தரையில வந்து உட்கார்ந்து தியானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஆற்றல் எல்லாம் என்ன ஆகும், உடல் வழியா தரைக்கு இறங்கிரும். ஸோ அதனாலதான் ஒரு விரிப்பு பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு வந்து எதை சூஸ் பண்றாங்க அப்படின்னா இந்த தர்ப்பை புல்ல செஞ்ச அந்த பாய். இப்ப நிறைய ஆன்லைன்ல கூட செல் பண்ணிட்டு இருக்காங்க இந்த தர்ப்பை புல் பாயெல்லாம். ஸோ இதுல வந்து இந்த தர்ப்பை புல் அப்படிங்கிறது ஒரு புனிதமான புல்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, இதுல மும்மூர்த்திகளும் இருக்காங்க. அதாவது அடிப்பகுதியில வந்து பிரம்மாவும், நடுப்பகுதியில் மகாவிஷ்ணுவும், நுனிப்பகுதியில வந்து சிவனும் இருக்காங்க. ஸோ சுப காரியத்துக்கு ஒரு மாதிரி வந்து இதை பயன்படுத்துவாங்க. அதாவது அதனுடைய நுனி பகுதியை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி அஹ் அசுப காரியத்துக்கு எந்த மாதிரி பயன்படுத்தணும். ஏன்னா ஒவ்வொரு சடங்குக்குமே இந்த புல் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு மாதிரியா பயன்படுத்துவாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும். அது மட்டும் இல்ல, இது வந்து இந்த வலது கையில வந்து ஒரு மோதிரமா வந்து போடுறத நம்ம பார்த்திருப்போம் சடங்குகள் பண்ணும்போது. ஏன் அப்படின்னா இந்த வலது கை விரலுக்கு வந்து மூளையோட தொடர்பு இருக்கு. அப்போ அந்த ஆற்றலை வந்து நம்ம அதை அதை வந்து நம்ம அந்த மோதிரமா போட்டு அந்த தர்பையை வந்து மோதிரமா போட்டு அதுக்கப்புறம் நம்ம சடங்குகள் அந்த ஹோமங்கள் பண்ணும்போதுதான் அதுக்கான முழு பலனும் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஸோ ஒரு வந்து ஒரு நம்ம ஏதோ ஒரு இது பண்றோம், ஆஹ் ஒரு சடங்குகள் வந்து முக்கியமான சடங்குகள் எல்லாம் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கணும்னா இந்த மாதிரி தான் செய்யணும். அப்படி அதை பயன்படுத்தாம பண்ணும்போது நமக்கு அதுக்கான பலன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஆற்றலை மூளைக்கு நமக்கு தர்றதுக்காக தான் அந்த வலது கை விரல்ல இதை வந்து போடுறாங்க. ஸோ எவ்வளவு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து ஒரு காரண காரியம் இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து ஆன்மீகம் மட்டும்தானா அப்படின்னா அறிவியலும் இருக்கு, அதே மாதிரி மருத்துவமும் இருக்கு. இப்ப நம்ம கோயில் எல்லாம் கும்பாபிஷேகம் வந்து மேல பண்ணும்போது அந்த தர்ப்பை கட்டியிருப்பாங்க. இதுல வந்து காப்பர் சத்து அதிகமாக இருக்கு, தாமிர சத்து அதிகமா இருக்கு. எப்படி அந்த கலசத்துல நம்ம வந்து கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சோ அது வந்து அந்த கலசத்தோட அது எந்த அளவுக்கு ஒரு காந்த காந்த சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்கோ அதே மாதிரி இதுக்கும் வந்து ஆற்றல் இருக்கு. ஸோ நம்ம பார்த்திருப்போம் அந்த கோயில் குடமுழுக்கு இதுல எல்லாம் வந்து இந்த தர்ப்பை வந்து கட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, அதுல வந்து அது முடிச்சதுக்கு அப்புறம் அது அந்த கும்பாபிஷேக நீர் வந்து அதுல இது பண்ணிட்டு அந்த அபிஷேகம் பண்ணிட்டு அந்த நீரை கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெளிப்பாங்க இல்லையா? ஸோ அது வந்து நமக்கு நோய் தொற்று எதுவும் வராம இருக்கிறதுக்காக அதுல ஊர்ன அந்த நீரை நமக்கு தெளிக்கிறதுனால நமக்கு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா இதுக்கு வந்து இதுல நிறைய மருத்துவமும் இருக்கு இல்லையா? ஸோ இதுல வந்து ஒரு ஒரு தர்ப்பை புல்லை வந்து நம்ம ஒரு தண்ணியில போட்டு ஆஹ் நம்ம வந்து அதை குடிக்கும்போது அந்த நீரின் தன்மை வந்து அது வந்து தூய்மையா இருக்கு, தூய்மையாகுது. அதுல இருக்கக்கூடிய நச்சுக்கள் வந்து ரிமூவ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த வெயில் காலத்துல வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கிறதுனால நல்ல தண்ணி தாகம் எடுக்காம ஒரு நல்ல ஆஹ் உடலுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய சிறுநீரக கற்களுக்கு வந்து இப்போ இந்த தண்ணியை குடிக்கிறது மூலமா சிறுநீரக சம்பந்தமான, அதாவது சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள், வெயில் காலம்னாலே அதுதானே. ஸோ அந்த நோய்களுக்கும் ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும், சர்க்கரை நோய்க்கும் ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கல்லீரல் வந்து ஒரு சுத்தம் பண்ணக்கூடியது. இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்களும் வந்து இந்த பாக்குறதுக்கு ஒரு சாதாரண புல், ஒரு புல் தான் அப்படின்னு சொன்னாலும் அதுல வந்து மருத்துவ குணங்கள் அதிகமா இருக்கு. எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பயன்படுத்தணும். அதுதான் வந்து கூடுதல் சிறப்பு.
ஏன்னா இப்ப சொல்லியிருக்காங்கன்றதுக்காக எதையும் வந்து டக்குன்னு இது பண்ணக்கூடாது. முறையாக தெரிந்தவர்களிடம் அதை கேட்டு தெரிஞ்சு பயன்படுத்தும் போது அதற்கான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம இது சொல்லக்கூடியது எல்லாமே நம்ம வந்து ஒரு இன்ஃபர்மேஷனை தான் சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நீங்க டீப்பா போய் அதை சர்ச் பண்ணி அது எந்த மாதிரி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சூரிய கிரகணத்தப்போ, சூரிய கிரகணம் அமாவாசை அப்பதான் வரும் இல்லையா? அதாவது சூரியன், பூமி, சந்திரன் எல்லாம் ஒரே நேர்கோட்டுல வரும்போது தான் அந்த அமாவாசை தினத்துலதான் இந்த வரும். அமாவாசை தினத்தன்றுதான் இந்த தர்ப்பை புல் வந்து இதனுடைய வீரியம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த கிரகணத்தோட அந்த சக்தி, அந்த கெட்ட இது இருக்கு இல்லையா? சோ அது வந்து நம்மளை தாக்காத வண்ணம், அதை என்ன சொல்றாங்க, தர்ப்பை புல்லை வந்து நம்ம அந்த டைம்ல வந்து நம்ம சாப்பாட்டுல எல்லாம் போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நேரம் வந்து கிரகணம் முடிஞ்சோன்னா குளிக்கணும்பாங்க. அதே மாதிரி சாப்பாட்டுல வந்து இந்த தர்ப்பை புல் போட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால ஏற்படக்கூடிய அந்த கெட்ட ஆற்றல், அதுல இருந்து வரக்கூடிய அந்த சூரிய கிரகணத்தினால ஏற்படக்கூடிய அந்த ஆற்றல் வந்து அஹ் நம்மளுக்கு வந்து பாதிக்காத வண்ணம் தான் அந்த சாப்பாட்டுல எல்லாம் அது வந்து நம்ம போட்டு வைக்கிறோம். அதுவும் ஒரு அறிவியல் தான். அது மட்டும் இல்ல, இப்போ வந்து நமக்கு அதனால ஏதாவது பாதிப்புகள் நமக்கு வந்துடக்கூடாது, அஹ் நோய் தொற்று ஏதாவது வந்துடக்கூடாது. ஏன்னா அந்த அந்த டைம்ல வந்து நச்சுத்தன்மை அதிகமாகி அதிகமாகி அதனால ஏதாவது உணவுல வந்து கெடுதல் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவும் அதை வந்து சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். அப்பவே வந்து அந்த மாதிரி போட்டு வை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பவும் வந்து நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஃபாலோ பண்ணாதவங்க அது என்னன்னு தெரிஞ்சு கண்டிப்பா பயன்படுத்த ஆரம்பிங்க. ஸோ இந்த மாதிரி தர்ப்பை புல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சாதாரண புல்லா இருந்தாலும் இது வந்து இதுல அறிவியல், ஆன்மீகம், மருத்துவம் எல்லாமே இருக்கு. ஸோ ஆன்மீகத்திலையும் சரி, நம்மளுடைய அது என்ன சொல்றது, நேர்மறை சக்தியை நம்மளுக்கு கொடுக்கறது மட்டும் இல்லாம நம்ம உடம்புல வந்து அவ்வளவு அற்புதங்களையும் அதை வந்து செய்து அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஸோ தியானம் பண்றதுக்கு மெயினா புத்தரே வந்து அந்த ஞான ஒளி பெறும்போது அந்த ஒரு இதுல படிச்சேன் நானு. அதுல வந்து அந்த தர்ப்பை புல் அதை வந்து பேசிக்காவே சித்தர்களோ, அதாவது என்ன சொல்றது, சித்தர்கள் ஞானிகள்லாம் தவம் செய்யும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பீஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்காக மான் தோல், அந்த புலி தோல் அதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா படத்துல, அதில் போட்டு உட்காந்துட்டு தியானம் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் கூட அந்த சுற்றுச்சூழலுக்கு ஏதாவது ஒரு இது பண்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த தர்ப்பை புல் போட்டு பண்ணும்போது அவங்களுக்கு அந்த ஆற்றல் வந்து முழுமையாக கிடைக்கும். ஸோ அது வந்து தீய சக்திகளையும் நம்ம கிட்ட நெருங்க விடாது, ஒரே கான்சன்ட்ரேஷனோட பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம வந்து நமக்கான அந்த ஆற்றலும் வந்து முழுமையாக கிடைக்கிறதுக்காக இந்த தர்ப்பை புல்லான அந்த அந்த தர்பாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை பயன்படுத்தி தான் வந்து ஆஹ் புத்தரும் வந்து அவருடைய அந்த தியானத்தை அதை பண்ணினாரு அப்படிங்கிறது ஒரு ஒரு செய்தியும் இருக்கு. ஸோ இதுதான் வந்து ஹோமத்திலையும் வந்து தீய சக்திகள் எதுவும் நெருங்கக்கூடாது, அந்த ஹோமம் முறையாக நடக்கணும், அந்த ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கணும். ஏன்னா இறைவனுக்கும் மனிதனுக்கும் ஆற்றலை கடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வந்து இந்த தர்ப்பை புல் தான். அதனாலதான் வந்து தர்ப்பணம் கொடுக்கும்போது தர்ப்பை புல் வழியா அந்த எழுந்த நீர் வந்து இறைப்பாங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு இதுக்கும் வந்து அப்பதான் அது முழுமையா அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. இதை பத்தி பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம், ஏன்னா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. ஸோ நீங்க வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க.
தொடர்ந்து இது வந்து கரெக்டாக பயன்படுத்தி அது வந்து பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் இன்றைய முக்கியமான பதிவு. ஸோ மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எது வேணாலும் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.